அதாவது ஒரு இட்லிய 9 பீஸா கட் பண்ணணும்.
போடு போடு.
தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊத்திக்கணும். இந்த இட்லியை போட்டு பொரிச்சு எடுக்க போறோம்.
4 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், நறுக்குன்னு ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டு நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா கிண்டணும். இப்ப நறுக்கி வச்சிருக்க தக்காளியை போட்டு வதக்கணும்.
இது கூட நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் மிளகாப்பொடி, கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் சோயா சாஸ், இதெல்லாம் போட்டு இப்படி நல்லா வதக்கி விட்டுக்கணும்.
அந்த பொரிச்ச இட்லி இருக்கு பாத்தீங்களா, அதை தூக்கி போட்டு பெரட்டி எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சு. கடைசியா கொத்தமல்லியை தூவி விட்டு எடுத்துட்டோம்னா எப்படி
டேஸ்ட் பின்னுப்பா.
அமைக்கணும்ல.
அமைக்குதே.
ஆ.